ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நான் பார்த்துட்ருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சடையம்பாளையம் ரோட்டில் லட்சுமி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்கு இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா செவன் இயர்ஸ் ஆகுது இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தெற்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா ரெடி டு ஆக்குப்பைக்கு இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்குது வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தேழு லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குது இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ வீவர்ஸ்